இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் குடியரசுத் தலைவரின் அதிகாரங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாலிட்டியை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய அரசியலமைப்பில் மொத்தமாக 25 பகுதி இருக்குது. அதில் முதல் 5 பகுதியை நம்ம முந்தைய வீடியோக்களை பார்த்துட்டோம். ஐந்தாவது பகுதியுடைய தொடர்ச்சியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களை மட்டும்தான் பார்க்க போகிறோம். குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் 6 விதமான அதிகாரங்களை பொதுவாக வச்சுருக்காருங்க. என்னென்ன அதிகாரங்களை வச்சுருக்காரு அதை வந்து கேட்டகிரி வைஸ் பார்ப்போம். ஆட்சித்துறை அதிகாரங்கள், அதாவது நிர்வாகம் சார்ந்த அதிகாரம். சட்டத்துறை சார்ந்த அதிகாரம், அதாவது சட்டமன்றம் சார்ந்து இவருக்கு என்ன பவர் இருக்குது. நிதித்துறை சார்ந்த அதிகாரம், அதாவது நிதியை கையாளும் விதத்தில் இவருக்கு என்னென்ன பவர் இருக்குது. நீதித்துறை சார்ந்த அதிகாரம், அதாவது நீதித்துறை சார்ந்து இவருக்கு என்ன பவர் இருக்குது. நெருக்கடி கால அதிகாரங்கள், எமர்ஜென்சி காலத்தில் இவர் எந்த மாதிரியெல்லாம் செயல்படலாம். இதர அதிகாரங்கள் சொல்லிட்டு பொதுவாக இவருடைய அதிகாரத்தை 6 வகையாக பிரிக்கலாம். ஒவ்வொரு வகையையும் நம்ம அப்படியே பார்த்துட்டே போகலாம். முதல்ல பார்க்கறது ஆட்சித்துறை அதிகாரம். ஆட்சித்துறை அப்படின்னா நிர்வாகம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நிர்வாகம் சார்ந்து இவருக்கு என்னென்ன பவர் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்திய அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு 77 முக்கியமான பிரிவுங்க. இந்த 77வது சட்டப்பிரிவின்படி மத்திய அரசுடைய, எந்த அரசுன்னு பார்த்துக்கோங்க, எந்த அரசு? மத்திய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. மத்திய அரசுடைய ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவருடைய பெயரால் தான் மேற்கொள்ளப்பட வேண்டும். மத்திய அரசு ஒவ்வொரு நடவடிக்கை எடுத்தாலும் அதை குடியரசுத் தலைவர் பெயரால் தான் செய்யணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு 77. குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற உயர்ந்த பதவிகள் எல்லா பதவிக்கும் அப்பாயின்மெண்ட்டு போடுறது குடியரசுத் தலைவர் தான். அதே மாதிரி அந்த உயர்ந்த பதவியில் இருக்கிற அதிகாரிகளை நீக்கம் செய்யறதும் குடியரசுத் தலைவர் தான். அப்பாயின்மெண்ட் போடுறதும் அவர் தான், நீக்கம் பண்ணுறதும் அவர் தான். என்னென்ன நியமனங்களை பண்ணுவார் அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே போகலாம். பிரதம அமைச்சரை நியமிப்பார். அவருடைய பரிந்துரை அடிப்படையில் மற்ற அமைச்சர்களையும் நியமிப்பார். மாநிலத்தின் ஆளுநர்களை நியமிக்கிறவரும் குடியரசுத் தலைவர் தான். உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகள், உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகள், தலைமை நீதிபதி உட்பட உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அப்படின்னாவே குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். இந்திய அரசுடைய தலைமை வழக்குரைஞர், அவரை நியமிக்கிறவரும் குடியரசுத் தலைவர் தான். தலைமை கணக்கு தணிக்கையாளர், சிஏஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரை நியமிக்கிறதும் குடியரசுத் தலைவர் தான். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர், இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பார். கூடவே 2 தேர்தல் ஆணையர்கள், அவரையும் நியமிப்பார். மத்திய அரசு பணியாளர் தேர்வு வாரியத்துடைய தலைவர், அதாவது யூபிஎஸ்சியுடைய தலைவர், அதனுடைய பிற உறுப்பினர்கள், அவங்களையும் குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். அது மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளுக்கான தூதர்கள், நல்லா பாருங்க, தூதுவர்கள், அவங்கள நியமிக்கிறதும் குடியரசுத் தலைவர் தான்.
உயர் ஆணையர்கள், ஹையர் கமிஷனர்னு சொல்லுவாங்க, அவங்கள நியமிக்கிறதும் குடியரசுத் தலைவர் தான். இந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற உயர்ந்தபட்ச பதவிக்கு நியமனம் போடுறது குடியரசுத் தலைவர் தான். இவர் தான் அந்த நியமனத்தை ரத்தும் பண்ணுவார். பிற நாடுகளோட உறவை கையாளுவதும் குடியரசுத் தலைவர் தான். பிற நாட்டோட ஒப்பந்தம் போடுறாங்கன்னா அந்த ஒப்பந்தம் குடியரசுத் தலைவருடைய பெயரால் தான் மேற்கொள்ளப்படும். இப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்டு குடியரசுத் தலைவருடைய பெயரால் தான் மேற்கொள்ளப்படும். இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநில அரசுக்கான வழிகாட்டுதல்கள், ஒவ்வொரு மாநில அரசும் எப்படி செயல்படணும் அப்படிங்கிற வழிகாட்டுதலையும், ஆணைகள், மாநில அரசுகள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஆர்டரை அனுப்புறதும் குடியரசுத் தலைவர் தான். முப்படைகளின் தலைவராகவும் இவர் இருப்பார். இந்தியாவுடைய முப்படைகளின் தலைவர் யார்? குடியரசுத் தலைவர் தான். இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சட்டப்பிரிவு 53ல் 2ன்னு ஒன்று இருக்குதுங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 53ல் 2 அது என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவர் தான் மத்திய பாதுகாப்பு படையின் மத்திய படையுடைய தலைமை தளபதி அப்படிங்கிற அதிகாரத்தை கொடுக்குது. அவர் தான் முப்படைகளின் தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சரத்து 53ல் 2. இந்தியா பிற நாட்டின் மீது போர் தொடுத்தாலும் அந்த போரை முடிவுக்கு கொண்டு வரதா இருந்தாலும் அந்த பிரகடனத்தை வெளியிடுறது யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். அவருடைய பெயரால் தான் பிரகடனம் வெளியிடப்படும். உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு? சுதந்திரமான தன்னிச்சையான ஒரு அமைப்பு. அந்த மாதிரியான சுயேட்சையான அமைப்புகளுக்கு நடைமுறை விதிகள், அந்த அமைப்புகள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிற நடைமுறைகளையும் விதிகளையும் வரையறைகளையும் அங்கீகரிப்பது யாரு? குடியரசுத் தலைவர் தான் அங்கீகாரம் கொடுப்பார். அதனுடைய ரூல்ஸுக்கு அதிகாரம் கொடுக்கறது குடியரசுத் தலைவர் தான். ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகள், அதாவது யூனியன் பிரதேசங்க. யூனியன் பிரதேசத்தில் பார்த்தோம்னா பட்டியலின மக்கள் இருப்பாங்க, பழங்குடியின மக்கள் இருப்பாங்க. அந்த மக்கள் வாழும் பகுதிகளை நிர்வாகம் பண்ணுறது யார்? குடியரசுத் தலைவருடைய பேரால் தான். அவர் தான் நேரடியாக அந்த பகுதியை நிர்வாகம் பண்ணுவார். யூனியன் பிரதேசம் எடுத்துக்கோங்களேன், அங்கே யார் நிர்வாகம் பண்ணுவாங்க? குடியரசுத் தலைவர் தான் நேரடியாக நிர்வாகம் பண்ணுவார். குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் நாட்டுடைய அனைத்து விவகாரங்களையும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி அந்த விஷயத்தை பற்றி அறிந்து கொள்ளும் உரிமை இருக்குது. இந்தியாவிலே இவருக்கு மட்டும்தான் அந்த பவர் இருக்குது. எந்த விஷயத்தை பற்றி கேட்டும் இவர் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நிர்வாகம் சார்ந்த அதிகாரங்களை பார்த்தோம். இனி சட்டமன்றம் சார்ந்த அதிகாரங்களை பார்ப்போம். சட்டமன்றம் அப்படின்னா பார்லிமெண்ட்டு. பார்லிமெண்ட்டு சார்ந்து இவருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொது தேர்தல் நடந்து நாடாளுமன்றத்துடைய புதிய கூட்டத்தொடர் கூடும் பொழுது, இப்போ ஒரு தேர்தல் நடக்குது, அந்த தேர்தலில் ஒரு கட்சி வெற்றி பெறுது. வெற்றி பெற்ற உடனே பிரதமர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே வந்து பதவிக்கு வர்றாங்க.
அந்த புதிய அரசாங்கத்துடைய முதல் கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது, புதிய அரசாங்கத்துடைய புதிய கூட்டம் முதல் கூட்டம் நடக்கும் பொழுது குடியரசுத் தலைவர் தான் உரையாற்றி துவங்கி வைக்கிறார். அதாவது நீங்கள்லாம் ஜெயிச்சுட்டு வந்திருக்கீங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வரவேற்பை கொடுத்துட்டு முதல் உரையை நிகழ்த்துபவர் குடியரசுத் தலைவர். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுக்கும் குறைஞ்சபட்சம் 2 முறையாவது நாடாளுமன்றத்தை கூட்டுவார். நாடாளுமன்றத்தில் எந்த ஒரு அவையில் ஏதாவது ஒரு மசோதா நிலுவையில் இருந்தாலும் அந்த மசோதா குறித்த செய்தியை கேட்கலாம். இப்போ ஒரு மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வராங்கன்னு வைங்க, குறிப்பாக மக்களவையில் கொண்டு வராங்கன்னா அந்த மசோதா என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிற தகவலை கேட்டு வாங்கக்கூடிய உரிமை யாருக்கிட்ட இருக்குது? குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்குது. நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றம் பண்ணிட்டாங்கன்னா சட்டம் கிடையாது, அதற்கு பெயர் மசோதா. நாடாளுமன்றத்தில் கொண்டு வர்ற எல்லா திருத்தமும் மசோதா தான். அந்த மசோதாவுக்கு எப்போ குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடுறாரோ அப்போ தான் அது சட்டமாக மாறும். குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடாத வரைக்கும் அதுக்கு பெயர் மசோதா, கையெழுத்து போட்டுட்டார்னா அதற்கு பெயர் சட்டம். இந்த நாடாளுமன்ற மசோதா மீது குடியரசுத் தலைவர் அவருடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தலாம். வீட்டோ அதிகாரம்னா அதாவது அந்த மசோதாவுக்கு அவர் கையெழுத்து போடலாம், கையெழுத்து போடாமல் கிடப்பில் போடலாம், இல்லை ரிஜெக்ட் பண்ணலாம். அது அவருடைய தனிப்பட்ட உரிமையை பொறுத்தது. இதுதான் வந்து வீட்டோ அதிகாரம் சொல்லுவாங்க. இந்த வீட்டோ அதிகாரத்தை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 111. 111 குடியரசுத் தலைவருடைய வீட்டோ அதிகாரத்தை பற்றி சொல்லுது. குடியரசுத் தலைவர் வீட்டோ அதிகாரத்தை 3 விதமான வழிமுறையில் பயன்படுத்துவார். ஒன்று, ஒரு மசோதாவுக்கு அவர் அனுமதியும் கொடுக்கலாம், அனுமதி கொடுக்காம நிறுத்தியும் வைக்கலாம், அல்லது ரிட்டனாக திருப்பி பார்லிமெண்ட்டுக்கே அனுப்பலாம். ஆனால் இதில் ஒரு விஷயத்தை கவனிக்கணும், பண மசோதாவை அவர் திருப்பி அனுப்ப முடியாது. ஏன் பண மசோதாவை திருப்பி அனுப்ப முடியாது? ஏன்னு கேட்டால் பண மசோதாவை தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னால் குடியரசுத் தலைவர்கிட்ட அனுமதி வாங்கிக்குவாங்க. அனுமதி வாங்கிட்டு தான் தாக்கல் பண்ணுவாங்க. ஏற்கனவே இவர் அனுமதி கொடுத்துட்டார் இல்லையா, அனுமதி கொடுத்ததுனால தான் தாக்கல் பண்ணாங்க. அப்போ இவரே அந்த அனுமதியை ரத்து பண்ண முடியுமானா ரத்து பண்ண முடியாது. அதனால தான் பண மசோதாவை திருப்பி அனுப்ப முடியாது, மற்ற மசோதாக்களை திருப்பி அனுப்பலாம். மசோதாவுக்கு அனுமதியை கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் காலவரையின்றி ஒரு மசோதாவை எவ்வளோ நாளானாலும் சரி நிறுத்தி வைத்து கொள்ளலாம். இப்போ ஒரு மசோதாவை பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றம் பண்ணி அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கு அவர் உடனே ஒப்புதல் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. 10 வருஷம் கூட கிடப்பில் வச்சிருக்கலாம், 15 வருஷம் கூட கிடப்பில் வச்சிருக்கலாம். அது அவருடைய விருப்பத்தை பொறுத்தது. எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் தாமதப்படுத்தலாம்.
அடுத்தது இந்த இடத்துல 2 சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். 1976 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணாங்க. அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த குடியரசுத் தலைவருடைய அதிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதிகாரத்தை கொஞ்சம் மாற்றம் பண்ணிட்டாங்க. அதாவது பிரதமர் தலைமையிலான அமைச்சர் குழு என்ன முடிவெடுக்குதோ அவங்க முடிவெடுத்து தான் ஒரு சட்டத்தை வந்து பார்லிமெண்ட்டில் கொண்டு வருவாங்க. அவங்க முடிவெடுத்து கொண்டு வர்ற மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. எப்போ? 1976 42வது திருத்தத்தின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் ரிஜெக்ட் பண்ண முடியாது, ஓகே தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு பிறகு 1978 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, குடியரசுத் தலைவர் மசோதாவை ரிட்டனாக திருப்பி அனுப்பலாம், திரும்பவும் நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணிட்டு திரும்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற திருத்தத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. அப்படி குடியரசுத் தலைவர் மசோதாவை திருப்பி அனுப்பலாம், ஆனால் அதையும் ஒரே ஒரு முறை தான் திருப்பி அனுப்ப முடியும். இவர் ரிட்டர்ன் பண்ணதை திரும்பவும் பார்லிமெண்ட் நிறைவேற்றம் பண்ணி திரும்பவும் அனுப்புனாங்கன்னா, திரும்பவும் அமைச்சர்கள் குழு அந்த சட்ட திருத்தத்தை எதுவுமே பண்ணாமல் அப்படியே திரும்பவும் அனுப்புனாங்கன்னா அதற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துத்தான் ஆக வேண்டும். அடுத்தது முக்கியமாக நிதி மசோதா. இந்த நிதி மசோதாவை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் இல்லாமல் பார்லிமெண்ட்டில் அறிமுகம் செய்யவே முடியாது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தாதான் நிதி மசோதாவை அறிமுகப்படுத்த முடியும். இது வரைக்கும் குடியரசுத் தலைவருடைய வீட்டோ அதிகாரத்தை பார்த்தோம். அடுத்தது பாயிண்ட்டுக்கு வருவோம். மக்களவையை ஒத்தி வைப்பது, மக்களவையை ஒத்தி வைக்கிறது, மக்களவையை கலைக்கிறது, இதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது? குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்குது. மாநிலங்கள் அவைக்கு 12 உறுப்பினர்களை நியமனம் செய்வார். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சில வகையான முன்வரைவுகள், சில வகையான மசோதாக்களுக்கு நாடாளுமன்றத்தில் கொண்டு வர்றதுக்கு அனுமதியையும் குடியரசுத் தலைவர் தான் கொடுப்பார். சில வகையான மசோதாக்கள் மட்டும் அதை கொண்டு வரணும்னா அவருடைய அனுமதியை வாங்கிட்டு தான் கொண்டு வர முடியும். நாடாளுமன்றம் நடக்காத பொழுது அவசர சட்டங்களை போடும் அதிகாரமும் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. இவர் நினைச்சா அவசர சட்டங்களை போடலாம். அந்த அவசர சட்டத்தை எப்போ வேணால் வாபஸ் வாங்கிக்கலாம். ஆனால் அதுக்கும் குறிப்பிட்ட காலக்கெடு இருக்குது. குறிப்பிட்ட காலத்தில் அந்த அவசர சட்டத்துக்கு பாராளுமன்றத்துடைய ஒப்புதலை வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவர் பல்வேறு குழுக்களை அமைப்பாருங்க. ஒவ்வொரு குழுவாக அமைப்பார், தேவைப்பட்டால் அமைப்பாங்க ஒவ்வொரு குழுவாக. அந்த குழுக்களுடைய அறிக்கை, அந்த குழு என்ன பரிந்துரையை வழங்குது, அதை எல்லாத்தையுமே நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க செய்வார். ஒரு குழு அமைக்கிறாங்க, அந்த குழு வந்து ரெக்கமெண்டேஷனை கொடுக்குது. அந்த ரெக்கமெண்டேஷன் என்ன பண்ணுவார்னா, சரிப்பா நீங்கள் போய் பாராளுமன்றத்தில் சொல்லிடுங்க அப்படின்னு அவர் சொன்னாதான் அந்த ரெக்கமெண்டேஷனை பாராளுமன்றத்தில் அந்த குழுவானது வெளியிடும். அது மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவருடைய அனுமதியின் பேரில் தான் தணிக்கை அறிக்கை, ஆடிட் ரிப்போர்ட்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். அடுத்தது முக்கியமாக சபாநாயகர் நியமனம். இப்போ இடைக்கால அவையில் சபாநாயகர் இல்லைன்னா குடியரசுத் தலைவர் அவர் விருப்பம் போல யாரை வேண்டுமானாலும் இடைக்கால அவைத்தலைவராக நியமிக்கலாம். இதை தவிர்த்து இன்னும் சில கேட்டகரி சட்டங்கள் இருக்குதுங்க. துறைமுகங்கள் சட்டம், விமான நிலையங்கள் சட்டம் அதெல்லாம் இருக்குது. அந்த சட்டங்களை வந்து நீட்டிப்பது, அந்த சட்டங்களை வந்து மாற்றி அமைப்பது, அந்த சட்டத்தை தேவைப்பட்டால் நீக்குவது, எல்லாத்துக்குமே யாருக்கு பவர் இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் பவர் இருக்குது. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? சட்டமன்றம் சார்ந்த அதிகாரங்களை பார்த்தோம். அடுத்தது நிதித்துறை சார்ந்த அதிகாரங்களை பார்ப்போம். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, நிதி மசோதா. அதை குடியரசுத் தலைவருடைய அனுமதியின் பேரில் தான் நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியும். அவருடைய அனுமதி இல்லைன்னா அறிமுகம் செய்ய முடியாது. ஆண்டு வரவு செலவு திட்டம், பட்ஜெட்டுங்க. இந்த பட்ஜெட்டும் குடியரசுத் தலைவருடைய அனுமதியின் பேரில் தான் மத்திய அமைச்சரால் மக்களவையில் சமர்ப்பிக்கப்படும். நல்லா கவனிங்க, யார் அறிமுகப்படுத்துகிறாங்க? மத்திய அமைச்சர் அறிமுகப்படுத்துகிறாரு. எங்கே அறிமுகப்படுத்துகிறாரு? மக்களவையில் அறிமுகப்படுத்துகிறாரு. யாருடைய அனுமதியின் அடிப்படையில் பண்ணுறாருன்னா குடியரசுத் தலைவர் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அவர் அறிமுகப்படுத்த முடியும். குடியரசுத் தலைவருடைய பரிந்துரை இல்லாமல், அவருடைய ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் எந்த ஒரு மானிய கோரிக்கையையும் கொண்டு வர முடியாது. இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு அவசர நிதி ஒன்று இருக்குதுங்க. எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வருது அப்படின்னா அந்த பணத்திலிருந்து எடுத்து செலவு பண்ணலாம். அதற்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் ஒதுக்கீடு செய்யப்படாத நிதின்னு ஒரு நிதி இருக்குதுங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒதுக்கீடு செய்யப்படாத ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த கணக்கின் மீது கட்டுப்பாட்டை வைத்திருப்பவரும் குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர் தான் நிதிக்குழுவை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைப்பார். அந்த நிதிக்குழு என்ன பண்ணும்? குடியரசுத் தலைவருக்கு சில பரிந்துரையை வழங்கும். என்ன பரிந்துரை வழங்கும்? மாநிலங்களுக்கு இடையேயான பங்கு என்ன அப்படிங்கிற பரிந்துரை. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் வரியை வசூல் பண்ணுறாங்க இல்லையா, வரியை வசூல் பண்ணுவாங்க, வருமான வரியை வசூல் பண்ணுவாங்க. அதில் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இவ்வளோ பங்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிதிக்குழு தான் அறிவுரையை வழங்கும். அந்த அறிவுரையை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மாநிலங்களுக்கான பங்கு இவ்வளோ தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறவரே குடியரசுத் தலைவர் தான். இது வரைக்கும் நிதித்துறை சார்ந்த அதிகாரங்களை பார்த்தோம். அடுத்தது நீதித்துறை சார்ந்த அதிகாரங்களை பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய பிரிவு 72 முக்கியமான பிரிவு பாருங்களேன். இது என்ன பிரிவு? குடியரசுத் தலைவருடைய மன்னிக்கும் அதிகாரத்தை பற்றி சொல்லக்கூடிய பிரிவு. ஒரு குற்றவாளி குடியரசுத் தலைவர்கிட்ட மன்னிப்பு கோரி ஒரு கடிதம் அனுப்புகிறாரு அப்படின்னா அந்த கடிதத்தின் மீது குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம்? அவருடைய தண்டனையை மாற்றி அமைக்கலாம், தண்டனையிலேருந்து விலக்கு கொடுக்கலாம், அவருக்கு மன்னிப்பு வழங்கலாம், தண்டனையை குறைக்கலாம், தண்டனையை ஒத்தி வைக்கலாம். எல்லா பவரும் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்குது. அவரை மன்னிச்சு கூட விடலாம். ஆனால் அவருடைய தண்டனையை அதிகப்படுத்த முடியுமானா அதிகப்படுத்த முடியாது. ஒருத்தருடைய தண்டனையை குறைக்கவோ நீக்கவோ முற்றிலும் விலக்கவோ தான் குடியரசுத் தலைவரால் முடியும். அவருக்குடைய தண்டனையை அதிகப்படுத்த முடியாது. இந்த மன்னிக்கும் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு குடியரசுத் தலைவர் அவருடைய விருப்பம் போல் செயல்படலாம். அதை எந்த நீதிமன்றத்திலையும் அவர் பதிலளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அவரை மன்னிச்சிங்க, ஏன் அவரை விட்டீங்க அப்படின்னு எந்த நீதிமன்றமும் அவர்கிட்ட கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவர்கிட்ட அந்த பவர் இருக்குது. நீதிமன்றத்தில் உயர்ந்த பொறுப்புகளை நிர்ணயம் பண்ணுறவரே குடியரசுத் தலைவர் தான். உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய நீதிபதிகளின் எண்ணிக்கை, எத்தனை நீதிபதிகள் இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறவரே குடியரசுத் தலைவர் தான். குறிப்பாக உயர் நீதிமன்றத்தில் நீதிபதிகளின் எண்ணிக்கையை முடிவு செய்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். இந்த பாயிண்டை கேட்டிருக்காங்க, இந்த பாயிண்ட்டை நல்லா கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சட்டம் அல்லது ஒரு பொருள் சார்ந்த ஏதாவது ஒரு டவுட்டு குடியரசுத் தலைவருக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ரூல்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, இந்த ரூல்ஸ் எனக்கு புரியல, எனக்கு விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட ஆலோசனையை கேட்கலாம். அதற்கான அதிகாரமும் இவருக்கு இருக்குது. இது 143ங்கிற ஒரு விதிங்க. அந்த விதியை மென்ஷன் பண்ணல. விதி 143. இது குடியரசுத் தலைவருக்கு உச்ச நீதிமன்றம் ஆலோசனை வழங்கும் அதிகாரத்தை பற்றி சொல்லுதுங்க. அடுத்தது நெருக்கடி கால அதிகாரங்கள். நெருக்கடியான சுச்சுவேஷனில் குடியரசுத் தலைவர் எப்படியெல்லாம் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்துவார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 3 விதமான நெருக்கடிகளை சமாளிக்க குடியரசுத் தலைவருக்கு சிறப்பான அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கு. 3 விதமான நெருக்கடி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல பார்க்கறது தேசிய நெருக்கடி. தேசிய நெருக்கடியை பற்றி சொல்லக்கூடியது 352வது பிரிவு. இந்தியாவுக்கு மேலே ஏதாவது ஒரு நாடு போர் தொடுத்து வருது, வெளியிலேருந்து ஒரு ஆக்கிரமிப்பு நடக்குது, அல்லது உள்நாட்டில் ஏதாவது கலகம் ஏற்படுது, இதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா தேசிய அவசர நிலையை குடியரசுத் தலைவர் அறிவிப்பார். எந்த விதியை பேஸ் பண்ணி அறிவிப்பார்னா விதி 352 பேஸ் பண்ணி தான் அறிவிப்பார். இந்தியாவில் தேசிய நெருக்கடி 3 முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதை பற்றி நீங்கள் 10th புக்கில் படிச்சிருப்பீங்க, படிக்கலைன்னா போய் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணணும். தேசிய நெருக்கடி இந்தியாவில் எத்தனை முறை அமல்படுத்தப்பட்டிருக்கு, எந்தெந்த ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடணும். கமெண்ட்டுன்னு சொல்லும்பொழுது இன்னொரு ஞாபகத்துக்கு வருதுங்க.
பாலிட்டியை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். எல்லா வீடியோவையும் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அது சம்பந்தமான லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. கிளிக் பண்ணி ஒவ்வொரு வீடியோவை பார்த்து நோட்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. தேசிய நெருக்கடியை பார்த்தாச்சுங்களா? அடுத்தது மாநில நெருக்கடியை பார்ப்போம். மாநில நெருக்கடியை பற்றி சொல்லக்கூடியது சரத்து 356. ஒரு மாநிலத்தில் அரசமைப்பால் ஏற்படுத்தப்பட்ட நிர்வாகம் செயலிழந்து போயிருச்சு அப்படின்னா குடியரசுத் தலைவர் மாநில நெருக்கடியை அறிவிப்பார். மாநில நெருக்கடியை பொறுத்த வரைக்கும் கேரளா, பஞ்சாப் இந்த ரெண்டு மாநிலங்களில் அதிகபட்சமாக 9 முறை குடியரசுத் தலைவரின் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புக்லேயே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நிதி நெருக்கடி மூன்றாவது நெருக்கடி கால அதிகாரம். நிதி நெருக்கடியை பற்றி சொல்லக்கூடியது 360. இந்தியாவுடைய நிதி, அதாவது பணம் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஏற்றத்தாழ்வு வருது, வருவாயில் அச்சுறுத்தல் வருது அப்படின்னா குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடியை அமல்படுத்துவார். விதி 360 அடிப்படையாக வச்சு தான் அறிமுகப்படுத்துவார். இந்தியாவில் நிதி நெருக்கடி இதுவரை அமல்படுத்தப்படவே இல்லை. இதுதாங்க மூன்று விதமான நெருக்கடி நிலைகள். அடுத்தது நம்ம முன்பு பார்த்த கேட்டகரியில் வராத இதர அதிகாரங்களை பார்க்க போகிறோம். ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய அமைப்பு, யூபிஎஸ்சியுடைய அமைப்பு, அதற்கான விதிகளை உருவாக்குவது யார்? குடியரசுத் தலைவர் தான் உருவாக்குவார். ஆட்சி மொழிக்குழு அப்படிங்கிற ஒரு குழுவை குடியரசுத் தலைவர் தான் அமைப்பார். எதுக்கு அமைப்பார் அப்படின்னா இந்தி மொழியுடைய பயன்பாட்டை அதிகரிக்க செய்யணும். இந்தி மொழி எந்த அளவுக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு, அதை எப்படியெல்லாம் இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆட்சி மொழி குழு அப்படிங்கிற குழுவை குடியரசுத் தலைவர் அமைப்பார். அந்த குழுவுடைய பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவதும் குடியரசுத் தலைவர் தான். அது மட்டும் இல்லாமல் பட்டியலிடப்பட்ட பகுதி, பழங்குடியினர் பகுதி, அந்த பகுதியில் நிர்வாகம் செய்யணும்னா அதற்கான சிறப்பு சட்டங்களை போடணும் இல்லையா? அந்த சிறப்பு சட்டங்களையும் விதிகளையும் உருவாக்கும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்குது. உதாரணமாக சொல்லணுன்னா மணிப்பூர் பகுதி, வடகிழக்கு பகுதியிலலாம் வந்து சட்டங்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அந்த பகுதியில் பட்டியலிடப்பட்ட மக்களும் பழங்குடியின மக்களும் வாழ்கிறாங்க. அதற்கான விதிகளையும் சட்டங்களையும் உருவாக்குபவர் குடியரசு தலைவர். அது மட்டும் இல்லை, ஜம்மு காஷ்மீர் நிர்வாகத்திற்கான சிறப்பு ஒழுங்காற்று விதிகள், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு ஒழுங்காற்று விதிகளை உருவாக்குபவரும் குடியரசுத் தலைவர் தான். இது வரைக்கும் குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களை பார்த்துட்டோம். அடுத்தது கடைசியாக ஒரே ஒரு பாயிண்டை மட்டும் பார்த்துருவோம். குடியரசுத் தலைவருடைய தனிச்சலுகையை பார்த்துருவோம். தனிச்சலுகையை பொறுத்த வரைக்கும் சட்டப்பிரிவு 361ல் 1, இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா குடியரசுத் தலைவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலை பற்றியும் அவர் எங்கேயுமே நியாயப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் பண்ணுறாரு, எதுக்கு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாருக்கிட்டேயும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீதிமன்றத்தில் பதிலளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் அவருக்குன்னு வழங்கப்பட்டிருக்கிற தனி உரிமை, தனிச்சலுகைன்னு சொல்லலாம். 361ல் 1. இதை மட்டும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. இந்த வகுப்பில் குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களை பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் துணை குடியரசுத் தலைவரை பற்றி பார்க்க போகிறோம். பாலிட்டி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா வீடியோவையும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டு விட்றலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் எங்களுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.